வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிரீன் சிக்கன் பார்க்க போகிறோம். ஹரியாலி சிக்கன். இது நல்லா ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி சிக்கன் கிரேவி பண்ணாமல் இதுமாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த கிரேவி செய்யறதுக்கு நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ இந்த க்ரீன் சிக்கனுக்கு ஒரு க்ரீன் மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து 6-7 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா 3 எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரு 4 லவங்கம் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் லவங்கம் 4 போட்டுக்குங்க. ஒரு 2 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். பட்டை வந்து 2 துண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் இதுக்கு காரமே பச்சை மிளகாய் மிளகு காரம் தான். அதனால நீங்கள் உங்களுக்கு தேவையான பச்சை மிளகாய் போட்டுக்க. நான் நல்லா பெரிய பச்சை மிளகாய் 3 போட்டிருக்கேன் நான். இஞ்சி 2 துண்டு போட்டுக்கலாம். இப்போ புதினா எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கேன் புதினா நான். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்தமாரி ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிக்கோங்க, நம்ம அரைக்க தானே போகிறோம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு 10 to 12 எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கிரேவி திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு முந்திரி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள். இப்போ சிக்கன் எடுத்து வச்சுக்கலாம். சிக்கனில் ஒரு அரை கப்பு நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டி தயிராக நான் அரை கப்பு அளவு ஊற்றிருக்கேன் நான். மஞ்சள் தூள் வந்து 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம சிக்கன்லேயே மஞ்சள் தூள் போட்டு தான் நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம். அதனால் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். உப்பு வந்து நான் 1 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்துக்கலாம். கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களா, அந்த பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி தழையெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துங்க. நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். நான் அரை மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கிறேன். நான் நல்லா ஊறட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இப்போ ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். அதை ரெண்டாக புட்டு போட்டுக்குங்க. பிரிஞ்சி இலையை ரெண்டாக புட்டு போட்டுக்குங்க. இப்போ ஒரே ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிற போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா கிரேவி வந்து திக்காக வரும் உங்களுக்கு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அப்போ தான் வந்து கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா நம்ம பிரியாணிக்கு வதக்குறோம் பாருங்களேன், ப்ரௌன் கலரில், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ எடுத்து நம்ம அந்த சிக்கனை ஊற வச்ச சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ சிக்கனும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டேன் பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அந்த ஜாரெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி போதும். ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி விடும் உங்களுக்கு, அதனால் இந்த தண்ணி போதும். உங்களுக்கு கிரேவி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கலந்து கொடுத்துட்டு இப்போ கொதி வந்தோடனே ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். சிம்மில் வச்சு வேக வைங்க. 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டு வேக வைங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட வேக வச்சுக்கோங்க சிக்கன். நான் மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கிறேன் சிக்கன் நல்லா. இப்போ நல்லா சிக்கன் வெந்து கிரேவி நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இதுக்கு வந்து காரமே வந்து பச்சை மிளகாய் காரமும் மிளகு காரம் தான். அதனால் பச்சை மிளகா உங்கள் காரத்தை ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்க. இப்போ நான் மிளகு பவுட்ரு போட போகிறேன். நான் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. மிளகு பவுட்ரு, பெப்பர் பவுட்ரு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. நான் 2 ஸ்பூன் பெப்பர் பவுட்ரு போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கிறேன். ஜீரக பவுட்ரு போட்டுக்கலாம். நீங்கள் ஜீரக பவுட்ரில் நம்ம மசாலா அரைக்கிறோம் பாருங்களேன், அதிலே வந்து மிளகும் போட்டு அரைச்சிக்கலாம், ஜீரகமும் அதிலே போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் தனியாக பவுட்ரு போட தேவையில்ல, நீங்கள் அதிலே பவுட்ருலாம் மிளகு ஜீரகம்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ அந்த அளவு பார்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் சிக்கன். இப்போ வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலையை போட்டுக்கலாம். இப்போ கிரீன் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா நல்லா பிரியாணி புலாவு கூட கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்தமாரி செய்து பாருங்கள் நீங்கள். இப்போ சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா டேஸ்டியான சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இது மேலேயும் மறுபடியும் நம்ம கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். சிக்கன் நல்லா எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.